ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்த வேதாகமத்திலே ஒரு வார்த்தை உண்டு, அவர் உங்களை விசாரிக்கிறபடினால் உங்கள் கவலை எல்லாம் அவர் மேலே வச்சிடுங்க அப்படின்னு இருக்கு. அவர் உங்களை விசாரிக்கிறார். யாருங்க? மாமன், மச்சான், சொந்த பந்தம், அண்ணா, அக்கா, அக்கா அக்கா தங்கச்சி, தம்பி மற்றும் சொந்த பந்தங்கள், கணவன் மனைவி, இவங்க பிள்ளைங்க எல்லாம் இருந்தும் விசாரிப்பதற்கு ஆட்கள் இல்லாமல் போயிடும். ஏன்னா நீங்கள் நல்லா இருக்கும்போது விசாரிப்பாங்க. உங்களுக்கு ஒரு வேளை வியாதி வந்துச்சோ, ஒரு உடம்பு சரியில்லை, ஏதோ ஒரு உங்களால் முடியல, முடியாத சூழ்நிலையில் உங்களை விசாரிக்கிறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. ஏன்னா விசாரிச்சா ச- அவங்கள விசாரிச்சா நமக்கு நஷ்டம்டா அப்படின்ட்டு விசாரிக்க மாட்டாங்க. நீ ஏழையாக இருக்கும்போது உன்னை உதவி தள்ளுவாங்க. நீங்கள் வசதியாக இருந்தால் நாலு பேர் தேடி வருவாங்க. அப்போ விசாரிப்பதற்கு யாருமே இல்லை. அப்போ அவர் சொல்கிறாரு, அவர் உங்களை விசாரிக்கிறபடினால் உங்கள் கவலை எல்லாம் அவர் மேலே வச்சிருங்க. இயேசு சாமி உங்களை விசாரிக்கிறார். வானத்தையும் பூமியும் பூமியில் உள்ள யாவையும் உருவாக்கின, பார்த்து பார்த்து உருவாக்கின படைத்த தெய்வம் உங்களை விசாரிக்கிறார். அப்ப உங்களுக்கு என்ன கவலை, என்ன மனபாரம், என்ன கஷ்டம் அப்படிங்கிறது அவருக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. ஒரு மனுஷனுக்கு மனுஷன் தெரியாது. அப்போ வேதம் சொல்லுது, முகத்துக்கு முகம் பார்க்கும்போது எங்களுக்கு எங்களுக்கு ம- மனுஷன் முகத்தை பார்க்குறான், தேவனுடைய இருதயத்தை ஆராய்கிறார். அப்போ இருதயத்தை ஆராய்கிற தேவன் உங்களுடைய இருதயத்தில் என்ன இருக்கிறது என்பது அவருக்கு தெரியும். அப்போ அவர் உங்களை விசாரிக்கிறார். அவர் உங்களை விசாரிக்கும் உங்களுக்கு கவலை, உங்களுக்கு கண்ணீர், கஷ்டம், நஷ்டம் எல்லாத்தையும் அவர்கிட்ட சொல்லிடணும். அப்போ எல்லாமே நல்லா இருக்காங்க வாழ்க்கையில், நாங்கள் மட்டும் எங்களோட குடும்பம் ரொம்ப ஏழ்மையாக இருக்குதே அப்படின்னு நினைக்கலாம். எல்லாமே எல்லாரோட பிஸ்னஸ் நல்லா இருக்குது, எங்கள் பிஸ்னஸ் சரியில்லையே, ம- மற்ற எல்லாமே நல்லா இருக்காங்க அப்படின்னு நினைக்கலாம். அப்போ அவர் உங்க- அப்படி இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய இருதயத்தை தேவன் தேற்றும்படி இந்த வார்த்தை வருது. அப்போ அவர் உங்களை விசாரிக்கிற அப்படின்னால் உங்களுக்கு கவலைலாம் அவர் மேலே வச்சிருங்க அப்படின்னு அவர் விசாரிக்கிறார். விசாரிக்கிற மாத்திரமல்ல, உங்களுக்கு என்ன வியாதியோ, என்ன பிரச்சனையோ, உங்களுக்கு என்ன தேவைகளோ எல்லாத்தையும் சந்திப்பார். வியாதியா வியாதியை நீக்குவார், உங்களோட பிரச்சனையை நீக்குவார், உங்களோட துக்கம் சந்தோஷமாய் மாறும். இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று அவருக்கு மாத்திரம் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. மனுஷன் மனசுக்குள்ளே ஒன்று மன்னிச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேசுவான். ஆனால் தேவன் அப்படி இல்லை. இருதயத்தை ஆராயிற தேவன், உங்களுக்கு இருதயத்துக்கு தகுந்த காயங்களை ஆற்றுகிற தேவன், உங்களுக்கு என்ன தேவைகளோ அந்த தேவைகளை சந்திக்கிற தேவன், உங்களுக்கு இந்த மாதத்துல இவ்வளோ என்ன தேவைகளோ அந்த தேவைகளை சந்திப்பார். உங்களுக்கு என்ன உங்களோட மன கண்களை, உங்கள் மன கஷ்டத்தை, மனப்பாரங்களை, மன ஏக்கங்களை, எண்ணங்களை கடவுள் உங்களுக்கு உ- நிறைவேறும்படி செய்வார். மன வேண்டுதலை நிறைவேறும்படி செய்வார். அவர் உங்களை விசாரிக்கிறபடினால் உங்களுக்கு கவலைலாம் அவர் மேலே வச்சிடுங்க. அவரை வச்சு அவர் மேலே வச்சு நீங்கள் கொஞ்சம் லகுவாகுங்க. நீங்கள் அவரை விசாரிக்கணும்னா மீள அவங்களை மீண்டும் அவரை பார்க்கணும்னா, விசாரிக்கணும்னா அஹ், சபைகளுக்கு போங்க. பக்கத்தில் உள்ள அருகில் உள்ள சர்ச்சில் போய் உட்காருங்க. கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.